வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஷோவில் மெகா சங்கமம் ரவுண்ட் நடந்தது. இதில் நம்ம guppys அவர்கள் தன்னுடைய முதல் பாடல் மட்டும் இல்லாமல் இரண்டாவது பாடலையும் ஸ்ருதி சுத்தமாக கொஞ்சம் கூட ஸ்ருதி விலகாமல் பாடி செமையாக அசத்திருக்காரு. இதன் காரணமாக இது வரைக்கும் நம்ம சூப்பர் சிங்கர் ஷோவில் ஐந்து முறை டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்ட நம்ம guppys அவர்கள் ஃபைனல் ஸ்டேஜில் செம மாசா கலக்கி இப்போ அடுத்த ரவுண்டுக்கு முன்னேறி இருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஷோவில் நடந்த மெகா சங்கமம் ரவுண்ட்ல நம்ம guppys அவர்கள் மொத்தமா இரண்டு பாடல்களை பாடியிருந்தாரு. இதுல நம்ம guppys அவர்கள் தன்னுடைய முதல் பாடலை கொஞ்சம் கூட ஸ்ருதி விலகாம செம்மையா பாடி அசத்திருந்தாரு. அதற்காக ஜட்ஜஸ் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. இதை நம்ம guppys ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே கொண்டாடிட்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில நம்ம guppys அவர்கள் Vijay ஸ்டார்ஸ் மெகா சங்கமம் ரவுண்டோட ரெண்டாவது நாள்ல En uchi Mandaila சுருங்குது என்ற பாடலை எடுத்து பாடியிருந்தாரு. இதற்கு சின்ன திரையில வர்ற Venkat மற்றும் Chitra அவர்கள் செம்மையா டான்ஸ் ஆடி அசத்திருந்தாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பாடலையும் நம்ம guppys அவர்கள் கொஞ்சம் கூட ஸ்ருதி விலகாம ஸ்ருதி சுத்தமா செம கலக்கலா பாடி அசத்திருந்தாரு. இந்த பாடலை நம்ம guppys அவர்கள் பாடி முடிச்சவொடனே அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே நம்ம கப்பீஸை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. இதை பத்தி சித்ராமா அவர்கள் பேசும்போது, நீ இந்த மாதிரி ஸ்ருதி சுத்தமா பாடணுன்றதுக்காக தான் நாங்க இவ்வளவு நாள் காத்திருந்தோம், நீ செம்மையா பாடியிருக்க, இனி வர போட்டிகளிலையும் நீ இதே மாதிரி பாடி செம்மையா அசத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு Shankar mahadevan அவர்கள் பேசும்போது, நீ இந்த பாடலை செம்ம கலக்கலா பாடியிருக்க, இந்த வாரம் நீ கண்டிப்பா Danger Zone போக மாட்ட அப்படின்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. இந்த ஷோலே ரொம்பவும் பிரபலமா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டா இருக்க கப்பீஸை பத்தியும், மேலும் இந்த மெகா சங்கமம் ரவுண்ட்ல அவர் பாடின இரண்டு பாடலுமே ஸ்ருதி சுத்தமா பாடி அவரை குறை சொன்ன எல்லா ஜட்ஜஸுமே இப்ப ரொம்பவே பாராட்ட வச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.